கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மறவாத தேவன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். பிரியமானவர்களே, நம் இறைவன் நம்மை மறவாதவர். நம்மை தம் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளார். பால் குடிக்கும் மகவை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்கிறார். நம்மை பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மறந்தாலும், நம் இக்கட்டு வேளைகளில் நம்மை கைவிட்டாலும் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எனவே எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்களே, யாருமற்ற நிலையில் தனியாய் உணர்கிறேனே என்று கலங்குகிறீர்களோ? கலங்காதீர்கள். உங்களை உள்ளங்கையிலே பொறித்து வைத்து ஒவ்வொரு நாளும் மறவாமல் பாதுகாத்து வரும் இறைவன் நமக்கிருக்கிறார். அன்று இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்திலே படும் வேதனையைக் கண்டு அவர்களை மறவாமல் விடுவித்த தேவன் இன்று நம்மையும் நாம் படும் வேதனைகளையும் மாற்ற காத்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். நம் துன்ப வேளைகளில் மனிதர்களை நோக்கி பார்க்காமல், யாரையும் தேடி ஓடாமல், எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் இறைவனை நோக்கி, அவர் சமூகத்தை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் நம் பிரச்சனையை மாற்றி நமக்கு விடுதலையை தருவார். அவர் திக்கற்றவர்களின் தேவன். திக்கற்ற நிலையில் எல்லா வழிகளும் அடைப்பட்ட நிலையில் இருக்கும் நமக்கு இறைவனே அடைக்கலம். தாய் மறந்தாலும் நம்மை மறவாதவர். தந்தை வெறுத்தாலும் நம்மை வெறுக்காதவர். எல்லா வேளையிலும் நம்மை தாங்கி சுமப்பவர். மறவாமல் எல்லா வேளையிலும் அவரையே நோக்கி பார்ப்போம். அன்பு இறைவா, நான் நம்பும் மனிதர்கள் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறவாதவர். நாங்கள் எப்போதும் எல்லா வேளையிலும் உம் சமூகத்தை மட்டுமே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.